ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகத்தில் இருபத்தி ஏழாவது ஸ்லோகம். சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினச்யத்சு அவினஷ்யந்தம் யః பஷ்யதி ச பஷ்யதி. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினத்யத்சு அவினஷ்யந்தம் யః பஷ்யதி ச பஷ்யதி. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் ஒரு பெரிய விஷயத்தை சொல்லி கொடுக்குறார். அதாவது எப்பவும் எல்லா பொருள்களிலும் சர்வேஷு பூதேஷு எல்லா பொருள்களிலும் சமம் சமமாக திஷ்டந்தம் நிலை பெற்றுள்ளவனும் வினஷ்யத்சு அழியும் பொருள்களிலும் அவினஷ்யந்தம் அழியாமல் உள்ளவனும் ஆகிய பரமேஸ்வரனை பர பரமேஸ்வரனாக சர்வ வல்லமை பொருந்திய பெரு ஈஸ்வரனை யஹா எவன் பஷ்யதி பார்க்கின்றானோ சஹா அவனே பார்த்தவனாகிறான். பஷ்யதி எஃப் பஷ்யதி ச பஷ்யதி எங்கெல்லாம் பார்க்க முடிகின்றதோ எங்கெல்லாம் காண்கின்றானோ அவனே காண்பவனாகிறான். இது வந்து மேலெழுந்த வாரியாக இருக்கிற ஒரு ஒரே ஒரு சென்டென்ஸில் இந்த ஸ்லோகத்துக்கு வார்த்தைக்கு வார்த்தை பொருள். ஆனால் இங்கே என்ன சொல்கிறார் பெருமாள்? சர்வபூதேஷு சமம், இந்த உயிர் பாத்திரம் இல்லையா, க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜன் ரெண்டு பாத்திரம். அந்த க்ஷேத்ரஜன்ற அந்த உயிர் வந்து எல்லா உயிர்களிலும் ஸ்தாவர ஜங்கமத்தில் பார்த்தோம், அதுக்கப்புறம் செடி கொடியிலெல்லாம் இருக்கிறது பார்த்தோம், பசு பக்ஷி பிராணி அப்படின்னு சொன்னால் எல்லாவற்றிலும் மனுஷனாக இருக்கிற இடத்துலையும், அப்புறம் ரொம்ப பெருமாளை பார்த்து பூஜை பண்ணக்கூடிய நிலைமையில் இருந்தாலும், அதுபோல் பூஜை பண்ண முடியாத இருக்கிற ஒரு குலத்தில் பிறந்தாலும், இல்லை பூஜை பண்ணுறதுக்கு தெரியாமல் இருந்தாலும், எல்லா சரீரத்திலையும் இருக்கிற ஜீவன் ஒன்று தான். இந்த ஜீவனை பற்றி நம்ம என்ன பண்ணிக்கணும்? அந்த க்ஷேத்ரஜன்ற அந்த உயிர் ஒளி பொருந்தியது, சர்வ வல்லமை பொருந்தியது, எங்கும் செல்லக்கூடியது. அது வந்து என்ன பண்ணாது, எரிக்க முடியாது, அதை புதைக்க முடியாது, அது காற்றுல போகாது, அது எல்லாவற்றுக்கும் மேலானது, அதற்கு எல்லா விதமான செய்திகளையும் உடனுக்குடன் புரிந்து கொள்ளும். ஆனால் இயற்கையிலேயே அது அறிவுள்ளது, ஒளி உள்ளது, ஞானமயமானது அப்படின்னு அதுக்கு பெரிய கிரெடிட்ஸ்லாம் இருக்குது அந்த ஜீவனுக்கு. ஆனால் கர்மவசாத்து தான் பண்ண கர்ம பலனை அனுபவிக்கணும் அப்படின்ற அந்த காரணத்துக்காக ஒரு ஸ்தாவர ஜங்கமம் செடி கொடியாவோ இல்லை பசு பக்ஷி பிராணியாகவோ இல்லை மனுஷ சரீரத்திலையோ அது வருது. மனுஷ சரீரத்தில் கூட பெருமாளை சேவிக்கக்கூடிய ஒரு குலத்தில் பிறக்கிறது, இல்லைன்னா எந்த விதமான குல ஆச்சாரங்களும் ஹீனமாக இருக்கிற ஒரு குலத்திலையும் பிறக்கிறது. அது எல்லாம் கர்மவசாத்து, கர்மத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தினால தான் பிறக்கிறது. ஆனால் நம்ம முன்னாடி ஸ்லோகத்தில் சொல்லணும், வரிசையாக இப்போ சொல்லிகிட்டே வரோம். சரணாகதி பண்ணவனாக இருந்தால், சரணாகதி பண்ணக்கூடிய வாய்ப்புள்ள ஒரு கு ஒரு குலத்தில் பிறந்துட்டோம் என்ன சொன்னால், அந்த வீ அந்த குலத்தில் இருக்கிற அந்த வீட்டில் இருக்கிற பெரியவாள்லாம் சேர்ந்து அந்த குழந்தைகளுக்கு நம்ம இப்போ நம்மளோட கடமை என்ன, நம்மளுக்கு இத்தனை வயசாகுது, நம்ம ஆற்றுல இத்தனை குழந்தைகள் இருக்குது, அப்போ நம்ம என்ன செய்யணும், எல்லா குழந்தைகளுக்கும் அவள் அப்பா அம்மாவோட பேசி அவள் அப்பா அம்மாவோட பேசிட்டு நம்ம ஆச்சாரியர்கிட்டே அழைச்சின்னு போய் இந்த குழந்தைகளெல்லாம் கடத்தேற்றி தரணும், இந்த ஜீவனை கடத்தேற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த அப்பா அம்மாவுக்கு அவள் பசங்களுக்கு, ஆளுக்கு எத்தனை பசங்க இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு குழந்தைகள் தான் இருக்குது இந்த காலத்தில் அப்படின்னா எல்லா குழந்தைகளும் அழைச்சின்னு போய் அந்த குழந்தைகளை ஆச்சாரிய முக்கேன ஆச்சாரியர்கிட்ட என்ன தண்டம் சமர்ப்பித்து விஞ்ஞாபித்து இந்த குழந்தைகளை கடத்தேற்றணும்னு கேட்டால் ஆச்சாரியர் ரொம்ப பெரிய மனசு பண்ணி அந்த குழந்தைகளுக்கு சரணாகதி பண்ணி தந்தாகும். பெருமாளுக்கு முன்னாடி இந்த சரணாகதி பண்ணாத வரைக்கும் எல்லாம் என்னது குழந்தை தான். குழந்தைன்னு எப்படி சொன்னால் கொஞ்சம் ரொம்ப யோசித்து பொருள் தெரிய முடியாததாக இருக்கிறவன் எல்லாருமே குழந்தை தான். அதில் அங்கே வயசு முக்கியம் இல்லை, அறிவு தான் முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லி ப பசங்களை ஆச்சாரியன்ட அழைச்சின்னு போய் பசங்களுக்கு என்ன பண்ணுறோம், சரணாகதி பண்ணி வச்சு அந்த ஜீவனை கடத்தேற்றுறோம். இது நம்மளுக்கு முடியறது. சில நேரத்தில் நம்மளுக்கு என்ன ஜீவன் முடிஞ்சிருது, வாழ்க்கையோட பயணம் ஒரு இடத்துல நிற்க வேண்டிய கட்டாயம் வருது. நின்றுடுத்துன்னா அந்த சரீரத்தை விட்டு அந்த காற்று கிளம்பிடுறது. அந்த ஐந்து விதமான பஞ்சபூதங்களுக்கு உண்டான எல்லா காற்றோடும் சேர்ந்து அது காற்றோடு காற்றாக கலந்து இறைவனை சென்று அடைகிறது. அப்போ சென்ற ஸ்லோகத்தில் சொன்ன மாதிரி தான் அது வந்து என்ன பண்ணுறது, இத்த மீன் இந்த பதினாலு ஈரேழு பதினாலு உலகம்னா மேலே இருக்கிற ஏழு உலகத்தையும் தாண்டி அப்புறம் வந்து அந்த விரஜான இதுக்கும் சராசரத்தையும் தாண்டி மேலே போய் நின்று அது எல்லாத்தையும் சொல்லறது. அங்கே போய் பெருமாள் வந்து விரஜா நதிக்கு தீரத்துக்கு முன்னாடி அதை என்ன பண்ண சுத்தம் பண்ணி புதுசாக புது வஸ்திரங்கள்லாம் கொடுத்து அந்த ஜீவனுக்கு அந்த ஒளி பொருந்திய ஜீவனுக்கு ஏற்றார் போல் இருக்கக்கூடிய வஸ்திரங்களெல்லாம் கொடுத்து பெருமாளை போய் சேவிச்சு பெருமாள் வந்தியா வா அப்படின்னு கூப்பிடுவார். அப்புறம் உச்சி முகந்து போய் எங்கே வேணுமோ சௌரியமாக எப்படி இருந்தோமோ இருந்துக்கோ அப்படின்னு சொல்லுவார். அது வந்து அந்த ஜீவனுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பெரிய விஷயம். அது பெரிய சாமியா பற்றி பெருமாளுக்கு இணையாக அந்த ஜீவன் வந்து எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் ஒளி பொருந்தியதாக அந்த உயிர் அங்கே உலாவி கொண்டிருக்கும். அதற்கு ஒரு வாய்ப்பு.
ஆனால் கர்மவசாத்து அவனுக்கு இதுபோல் சரணாகதி பண்ணக்கூடிய ஒரு குலத்தில் பிறக்கலை, இல்லை சந்தர்ப்ப சூழ்நிலையினால் அவனால் என்ன பண்ண முடியல, சரணாகதி பண்ணிக்க முடியல. அதுக்குள்ளே இந்த ஏகவசான காலத்தில் இருக்கிற இந்த பிராணன் என்ன பண்ணிவிடுறது, சரீரத்தை விட்டு கிளம்பிடுறது. கிளம்பிட்டா அது என்ன பண்ணும், அது எங்கே போகணுமோ அது கர்மவசாத்து மறுபடியும் அது எங்கே போகணுமோ போகிறது. அப்படின்னா அந்த ஜீவனுக்கு அந்தர்யாமியாக இருக்கிற பெருமாள் இருக்கார உள்ளுக்குள்ள சர்வபூத ஹிதன் அப்படின்னு பெருமாளுக்கு அதானே பேர், சர்வபூத ஹிதன் அப்படின்னு தான் பேர். ரொம்ப நன்னா இருக்குது. நம்மாத்த குழந்தைகள் கூட ஹிதன் அப்படின்னு பேர் வச்சு அடிக்கடி கூப்பிட்டு பார்த்துக்கலாம், அது நல்லா இனிமையாக இருக்கும். என்ன அந்த மாதிரி அந்த சர்வபூத ஹிதனாக இருக்கிற அந்த ஜீ ஜீவனுக்கு அந்தர்யாமியாக இருக்கிற பெருமாள் ஒருவேளை இந்த ஜீவன் வந்து கர்மவசாத்து வேற எங்கேயான இதர லோகத்துக்கு போகணும், அது சொர்க்கத்துக்கு போனாலும் அந்த சொர்க்கத்தில் உள்ள அந்த ஜீவனோட அந்தர்யாமியில் அங்கே தான் இருப்பார். இல்லை நம்ம தவறாக சொல்கிறோம் அப்படின்னா கூட அது நரகத்துக்கு போகிறது அப்படின்னாலும் அது என்ன பண்ணுவார், அந்த நரகத்திலையும் பெருமாள் வந்து அந்த ஜீவனோட சேர்ந்து அவரும் அந்த யா யாதனையெல்லாம் அனுபவிக்கிறத பார்த்துன்னு தான் இருப்பார். You'll be only a passive spectator. ஏன்னா அந்த அறிவு எப்படி கிடைக்கும், குருமுகேன தான் கிடைக்கணும். ஆச்சாரியர் இருந்து அதை செய்து கொடுத்தாதான் அதுக்கு நல்ல விதமான முடிவு ஏற்புடையது, எல்லாமே அது வழியில் வரும். இப்போ நம்மளுக்கு சௌரியமாக இருக்கலாம், பெருமாளை பார்க்கலாம், தினம் சுவாமி சுவாமிகிட்ட பேசலான்னு ஆசையாக இருக்குது அப்படின்னா அர்ச்சாவதாரத்தில் இருக்கிற பெருமாள் அர்ச்சாவதாரத்தை மீறி ஏறிட்டு கொண்டு யாரோ ஒருத்தர் ரொம்ப பெரிய எலிவேட்டட் சோலுன்னு தான் பேசுவார். அடியானை போல் அசடன்னெல்லாம் பேசுவாரா? நம்பிக்கை தான் இருக்குது, பேசுவார் சுவாமிகிட்ட நம்ம போய் பேசிடலாம் அப்படின்னு. நம்ம சொல்கிற சமாச்சாரம் எல்லாமே இப்போ நம்ம பேசுகிறது அத்தனையும் சுவாமிக்கு காது கேட்கும். எப்படி பதில் வரும்? நம்மளுக்கு நம்மளோட சிற்றறிவுக்கு பதிலுக்கு பதில் எதிர சொன்னால் தான் புரியுமா இருக்கும். சில சமயத்தில் இதெல்லாம் தாண்டி சில செய்கைகள் மூலமாக நம்மளுக்கு புரிஞ்சுடுறது, நிறைய விஷயங்கள் புரியுறது, அதிலெல்லாம் ஒன்றும் குறைபாடே இல்லை. அதனால் எப்பொழுதும் இந்த ஜீவன் எப்படி இருந்தாலும் உண்மையில் எந்த, அதாவது அவினிஷ்யந்தம் அழியாமல் உள்ளக்கூடிய பொருள்களிலும் பெருமாள் இருக்கிறார். அடிக்கடி அழிந்து போகுதே அதற்கும் அந்தரியாமே அதே பெருமாள் தான். அதனால் இப்படி அழியாத பொருளாக இருக்கின்றது அப்படின்னு இருந்தாலும் அதுக்குள்ளே இருக்கிறது ஜீவன். என்ன ஜீவன், ஜீவனுக்கு அந்தரியாமி பெருமாள் தான் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி ரொம்ப ஆனால் அவினஷ்யந்தம் அப்படின்னு சொன்னால் அழியாமல் உள்ளவன், அது எது இருக்குது, ஜீவனுக்கு அழியாமல் இருக்கிறது. அந்த ஜீவனுக்கு அந்தரியாமி யார்? ஸ்ரீமன் நாராயணன் தான். அப்படின்னா அதையும் காண்க காண வேண்டும். அதாவது எஃப் பஷ்யதி ச பஷ்யதி, இங்கெல்லாம் எல்லா ஜீவருக்கும் அந்தர்யாமி யாரு? ஸ்ரீமன் நாராயணன் தான். இந்த சில சமயத்தில் அழியாத பொருள்கள் இருக்குது அப்படின்னா அதுவும் ஜீவன் தானே. அழியாத பொருள்ன்றது ஜீவன் மட்டும்தான். இந்த சரீரம் அழிஞ்சு தான் போகும். பஞ்சபூதங்களால் ஆன இந்த மண், காற்று, ஆகாசம் போ இப்படி இருக்கே, அதில் ஒரு அதனோட மூலக்கூறு தான் இந்த சரீரம் அப்படின்னா அது நிச்சயமாக ஒரு நாளைக்கு இந்த ஜீவன் சரீரம் பழசா போச்சுன்னா நம்ம எப்படி ஒரு பழசான துணியை நல்லா ரொம்ப இத்தனை பன்னெண்டு வருஷமாக உடுத்தின்னு இருக்க இந்த புடவையை, இது என்ன உனக்கு மனசே வரலையா, இதை விட்டுட்டு வேறு புடவை வாங்கிக்கோ, இல்லைன்னு இருக்கிற புடவை இன்னொன்று எடுத்து நல்லதாக உடுத்திக்கோ அப்படின்னு நம்ம அம்மா சொல்கிறான்னு வைங்கோ. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த புடவைக்கு உடுத்தின்னு இருந்த காலம் முடிஞ்சுடுத்து, you can என்ன பண்ணா you can Discord it அப்படின்னு அர்த்தம். அதனால் அது எப்படி இந்த வாண்டாத பழைய துணியை நம்ம எப்படி விட்டுட்டு புது துணியை உடுத்திக்கிறதுக்கு நம்ம போகிறோமோ, இந்த சரீரத்துக்கு எப்படி புது துணி வேணும்னு நினைக்கிறோமோ, அதுபோல் இந்த சரீரத்துக்குள்ளே இருக்கிற ஜீவன் அது என்ன பண்ணுன்னா, இந்த சரீரம் ரொம்ப பழசா போச்சு, நிற்க முடியல, நடக்க முடியல, எதை பண்ணாலும் சாப்பிட்டாலும் செரிமானம் ஆகலை, ரொம்ப பழசா போச்சு, கிளமாக போயிட்டே இருக்குது, தொட்டால் உடக்கன்னு உடஞ்சிரும் போல இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி நேரத்தில் இது என்ன பண்ணும் தெரியுமா? ஜீவன் பார்த்துட்டே இருக்கும், ஏன் இது ரொம்ப பிராண அவஸ்தையாக இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்பாராத நேரத்தில் சடால்னு ஒரு நிமிஷத்தில் என்ன பண்ணும், இதை ஒரு நிமிஷம் கூட ரொம்ப அதிகம், அதற்கும் குறைவான நேரத்தில் இதை விட்டுட்டு கிளம்பிடும். இதை விட்டுட்டு சரீரத்தை இங்கே கீழே தள்ளி விட்டுட்டு இந்த ஜீவன் நம்ம வந்த வேலை ஆயிடுத்து, இந்த இடம் நம்மளுக்கு முடிஞ்சு போச்சு, we should go for a new area, புது இடத்துக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் நாளைக்கு போயிட்டு வரேன், ராத்திரி போக போகிறேன் அப்படின்லாம் சொல்லாமல் சொல்லாத கொள்ளாத தடால்னு கிளம்பிடும். அப்போ அந்த ஓஜஸ் என்ன பண்ணுறது? அம்மாவோட கருவில் வரும்போது அதுக்கு ஓஜஸ்னு பேர். இப்போ அது என்ன பண்ணும், இந்த ஜீவன் இந்த சரீரத்தை விட்டுட்டு கிளம்பி தேகவசான காலத்தை முடிச்சுக்கணுட்டம் அப்படின்ட்டு அது கிளம்பிடும். அதனால் அழிவில்லாத பொருள் எப்பவும் என்னது? ஜீவன் தான். அந்த ஜீவனுக்கு ஒளியுள்ள அந்த உயிருக்கு அந்தர்யாமி பெருமாள். இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம்? எஃப் பஷ்யதி ச பஷ்யதி. இங்கே அழிவுள்ள பொருள்களத்தில் இருக்கிறதுலும் ஜீவன் இருக்குது, உயிர் இருக்குது, அதுக்கு உயிருக்கு அந்தர்யாமி பெருமாள் தான். அழிவில்லாத பொருளான அந்த ஒளிமிக்கதான உயிர் அதற்கும் அந்தர்யாமி பெருமாள் தான் அப்படின்றத யார் காண்கின்றானோ அவனுக்கு எல்லா விஷயங்களும் தெளிவாக விளங்கும் அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறார். இன்னும் அடுத்த ஸ்லோகத்தில் விரிவாக என்ன சொல்கிறாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.